அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம எப்போவுமே நோன்பு திறக்கும்போது தினமும் ஒரு சர்பத்து போடுவோம். நன்னாரி சர்பத்து, லெமன் ஜூஸ் இப்படி ஏதாவது போடும்போது சர்க்கரையோட அளவு நமக்கு தெரியாது, செக் பண்ண முடியாது. பத்தலை நம்ம சர்க்கரை போட்டு சேர்க்கும்போது சர்க்கரை கரையவே கரையாமல் அப்படியே பாதி சர்க்கரை டம்ளர்லேயே நின்று நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக நான் எப்போவுமே சர்க்கரை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்குவேன். இங்கே பாருங்கள், பவுட்ரு பண்ண சர்க்கரையை போட்டோன்னே உடனே எப்படி கரைஞ்சி வருது பார்த்தீங்களா? ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரையை இதில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நன்னாரி சர்பத் தான் செய்ய போகிறேன். 2 லெமன் புழிஞ்சிருக்கேன். அது கூடவே 2.5 டம்ளர் 2.5 கரண்டி அளவுக்கு நன்னாரி சேர்த்துருக்கேன். நிறையா செய்ய போகிறேன், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. இது கூட ஊற வச்ச சப்ஜாவும் சியா விதையும் ஊற வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துருக்கேன். பாதாம் பிசினும் சேர்த்துருக்கேன். நம்ம வாங்கின ஐஸ் மோல்டு பாருங்கள், ஐஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. நீங்கள் சர்பத்தை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். ரொம்ப சில்லுன்னு வேணாம்னு நினைக்கிறவங்க இது போல் ஐஸ் க்யூப் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ சர்பத் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பக்கத்து வீட்டுக்கெலாம் கொடுத்துட்டு வந்துடலாம். இஃப்தாருக்காக வேறு என்னென்ன இருக்குன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.